உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து விலகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் யார்? நிர்வாக திறமையிலே கொடி கட்டி பறப்பவர்கள். மேலும் தாய் அன்பு அதிகம் உள்ள கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்புக்கு கட்டுப்படுகின்ற தன்மை உண்டு. ஞாபக சக்தி அளவில்லாத வரத்தை பெற்ற கடக ராசி அன்பர்களே, இந்த கடக ராசியில் உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை கொண்டு உள்ளதுதான் கடகராசி. இந்த டிசம்பர் மாதத்திலே மூன்று பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அதில் இரண்டு பெயர்ச்சி சுக்கிரனுடைய பெயர்ச்சியாகும். இந்த டிசம்பர் மாதத்திலே இரு முறை சுக்கிரன் இரு ராசிகளை மாற்றுகிறார். ஒரே ஒரு முறை சூரியன் தன் ராசியை மாற்றுகின்றார். இதனால் ஏற்படுகின்ற நல்லது கெட்டது என்பதை இந்த பலாபலன் நிகழ்ச்சியிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். கடக ராசிக்காரர்களே, இந்த டிசம்பர் மாதம் வீண் செலவுகள் குறையும். எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பதிலே இருந்த தடை தாமதம் நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதை, மற்றவர்களுக்காக வாதாடுவதை தவிர்ப்பது நல்லது. வருமானம் கூடும், மன திருப்தி உண்டாகும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த டிசம்பர் மாதத்திலே தொழில் நடத்துபவர்களுக்கு, வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதிலே இருந்து வந்த தாமதம் நீங்கும். வரவு இருந்த போதிலும் கூட வியாபார தொடர்பாக திடீர் முதலீடு செலவுகள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனத்துடன் இருப்பது நல்லது. மேலிடத்துடன் கனிவை அனுசரிப்பது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையின் உடல் நலத்திலே கவனம் தேவை. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியது இருக்கும். மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனையை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவு ஏற்படலாம். எதிலும் கவனமாயிருப்பது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினருக்கு முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பண வரத்து அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலன் தரும். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து திருப்தி தரும். புத்திசாலிதனமாக பேசுவதால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். அரசியல் துறையினருக்கு மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்காக உதவிகரம் நீட்டுவதிலே தயங்க மாட்டீர்கள். பேச்சு திறமை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர் உதவியுடன் பாடங்கள் சந்தேகங்களை நீங்கி தெளிவாக படிப்பது நல்லது. மனதிலே உற்சாகம் உண்டாகும். புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவர்களுக்கு, கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உடற்சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்து மூலம் வரும் வருமானம் தாமதப்படும். திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அலுவலக தொடர்பான பணிகள் தாமதப்படும். எதிலும் கவனம் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களும் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக அவர்கள் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சியின் பலன் தரும். செலவு அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேர்வார். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன? திங்கள் கிழமையிலே ஆதி பராசக்தியை வழிபடுவது காரிய தடைகளை நீக்கும், மன அமைதியை கொடுக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் டிசம்பர் ஒன்று, இரண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தினங்கள்.
சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் ஏழு எட்டு ஆகும். அதட்டமான திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஏழு மூன்று ஒன்பது ஒன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஒவ்வொரு நாளும் காலையில் எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு பயனடைய வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய் வேறொரு நல்ல பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.